சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். இலங்கை மற்றும் இந்திய நாடுகள் இணைந்து நடாத்தும் இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான வெற்றி கிண்ணம் யாழ்ப்பாணத்துக்கு கடந்த முதலாம் தேதி வாகன பேரணியாக எடுத்து வரப்பட்டது. இலங்கையின் பல்வேறு நகரங்களுக்கும் உலக கிண்ணம் எடுத்து செல்லப்பட்டு வரும் நிலையில் கடந்த முதலாம் தேதி வடக்குக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. அந்த வகையில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு உலக கிண்ணம் எடுத்து வரப்பட்டது. யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கலப்பு பண்பாட்டு நடனத்தை தொடர்ந்து வெற்றி கிண்ணம் காட்சிப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நல்லூர் ஆலயம் ஒன்றில் வெற்றி கிண்ணம் எடுத்து வரப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துரையப்பா விளையாட்டரங்கிலும், அதனைத் தொடர்ந்து யாழ் கோட்டையிலும், யாழ் பொது நூலகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.